ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம இனிப்பு புளிப்பு காரம் இந்த மூணோட டேஸ்ட்டில் வர மாதிரி ஒரு தக்காளி துவையல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தக்காளி துவையலுக்கு 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. 3 வரமிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. 4 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 5 பல் பூண்டு, 5 துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. சின்ன சைஸாக 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் மல்லி இலை எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் எதுவும் சேர்த்தாமல் நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லி, சீரகம், மிளகாய் இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா செவந்து வரணும். உங்களுக்கு நல்லா இன்னும் நிறைய காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு வரமிளகாய் கூட கூட சேர்த்துக்கலாம். நம்ம இதில் வந்து வெங்காயம் எதுவுமே சேர்த்து போகிறது இல்லைங்க, தக்காளி மட்டும் வச்சு தான் செய்ய போகிறோம். இப்போ இது நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் ஒரு ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்தாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே பேனில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, பூண்டு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்த்துட வேண்டாங்க. அந்த எண்ணெயிலேயே வந்து நமக்கு நல்லா வதங்கி வரணும். தக்காளியிலிருந்து நிறைய தண்ணி வரும். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் வந்துட்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு தக்காளி நல்லா வெந்து வரும். இப்போ தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன சைஸ் வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு வந்து நம்ம புளி சேர்த்துக்கலாங்க. எடுத்து வச்சுருக்க மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. இது வந்து இன்னும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த புளி மல்லி இலையெல்லாம் இன்னும் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாங்க. இந்த தொகையல் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி சாப்பாட்டுக்கு கூட சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம காரம் எவ்வளோ சேர்த்துருக்குறோமோ அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி அந்த வெல்லம் வந்து நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்குங்க. அதுக்காக நம்ம வந்து அந்த வெல்லம் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. இது ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்க மிளகா, மல்லி கூட நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கூடாதுங்க. தண்ணி சேர்த்தாம நல்லா பல்ஸ் விட்டு எடுத்துட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக வந்துடும். இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் நீங்கள் இது இட்லி, தோசை எதுக்கு வேணால் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.